அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, உங்களுக்கு இது சாதனை ஆண்டு. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பொருளாதார முன்னேற்றம் காண ஒரு சிறந்த ஆண்டாகும். உற்சாகம் பெருகும், தன்னம்பிக்கை கூடும், தைரியம் மிகுந்து காணப்படும். வேலையில் பதவி உயர்வு மூலம் ஓர் உயரிய பொறுப்பு தெரிகிறது. வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. வியாபார நிமித்தமான பயணங்களும் புனித யாத்திரைகளும் தென்படுகிறது. ஆரோக்கியம். மேற்கொள்ளும் மருத்துவ சிகிச்சைகள் மூலம் நாள்பட்ட வியாதியிலிருந்து விடுதலை காணலாம். சிகிச்சைகள் பலன் தரும். மொத்தத்தில் ஆரோக்கியம் சீராகும். உடலின் கீழ்ப்பகுதியில் மட்டும் உபாதைகள் இருக்கலாம். அதீத உணவும் பானங்களும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை கொண்டு வரலாம். பெற்றோரின் உடல்நலத்தில் கவனம் தேவை. பொருளாதாரம். கடன்கள் கணிசமாக குறையும். வருமானம் கூடும். வீடும் வாகனமும் வாங்க முடியும். அக்கனவுகள் நினைவாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். இறைப்பணி மற்றும் தர்ம காரியங்களுக்கான செலவுகள் கூடும். தாய் தந்தையர் மூலம் நிதி உதவியும் வெகுமதியும் உண்டு. எனினும் ஜூலை இரண்டாயிரத்தி பதினேழு முதல் அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி பதினேழு வரை சற்று பின்னடைவு இருக்கலாம். ஜாகிரதையாக இருக்கவும். குடும்பமும் பாசமும். தாம்பத்திய உறவில் அந்யோன்யம் கூடும். தகவல் பரிமாற்றத்தால் சிறு இடைவெளிகள் ஏற்படலாம் என்பதால் உரையாடல்களில் கவனம் தேவை. வியாபாரம். பெரிய அளவிலான கடன்களை எளிதாக பெற முடியும். அதே சமயத்தில் சாமர்த்தியமாகவும் செயல்பட வேண்டும். புதிய கடன்களை பெறுவதில் எச்சரிக்கை தேவை. இவ்வாண்டின் இரண்டாம் பகுதியில் புதிய வியாபார முயற்சிகள் வேண்டாம். தொழில். இவ்வாண்டின் முதல் ஆறு மாதத்திற்குள் உத்தியோகத்தில் மதிப்பு உண்டாகும். லாபகரமான வேலை வாய்ப்புகள் அமையும். சம்பள உயர்வு காணப்படுகிறது. வேலையில் மேல் அதிகாரிகள் சற்று சவாலான சூழ்நிலைகளை தங்களுக்கு உருவாக்கலாம். கல்வி. ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் இடையூறுகள் வந்து அதனால் படிப்பில் தேக்கம், ஞாபக மறதி, கவனச்சிதறல் போன்றவை ஏற்படலாம். மொத்தத்தில் அனுகூலமான மாதங்கள் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் ஜனவரி, பிப்ரவரி, ஜூன், ஜூலை மற்றும் செப்டம்பர். அனுகூலமற்ற மாதங்கள் மார்ச், ஏப்ரல், மே, அக்டோபர் மற்றும் நவம்பர். பரிகாரம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகனை வழிபட்ட பின் பசியால் வாடும் ஏழை எளியோருக்கு அன்னமும் காய்கறிகளும் வழங்கவும். தினமும் ஓம் மங்களாய நமக என பதினெட்டு முறை பாராயணம் செய்யவும். ஆறு மாதத்திற்கு ஒரு முறையேனும் முருகனுக்கு ஹோமம் செய்யவும்.
அன்பார்ந்த ரிஷபராசினியர்களே, இரண்டாயிரத்தி பதினேழு தங்களுக்கு பொருளாதார உயர்வு நல்கும் ஆண்டாகும். இறைப்பணி மற்றும் ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் உண்டாகும். தான தர்மங்களில் ஈடுபாடு உண்டு. தங்களுக்கு வெற்றியும் செல்வமும் கைகூடும். ஆரோக்கியம். பெற்றோர்களின் ஆரோக்கியம் சிறக்கும். மன அழுத்தம் தரும் விஷயங்களை ஒதுக்கவும். ஹிருதய நலம், மனநலம் இரண்டிலும் கவனம் செலுத்தவும். குழந்தைகளின் உணர்வுகளை கண்டுகொண்டு அதற்கு ஏற்றவாறு செயல்பட்டால் அவர்களுக்கும் ஆரோக்கியம் கூடும். பொருளாதாரம். வங்கி சேமிப்பு உயரும். வாழ்க்கை துணையின் வருமானம் உயரும். சகோதரம் தழைக்கும் காலம் இது. குறிப்பாக மூத்த சகோதர சகோதரிகள் வளம் பெறுவர். எல்லா வகையிலும் செல்வம் குவியும். ஆனால் பங்குச்சந்தை முதலீடுகள் நல்லதல்ல. கடந்த கால சேமிப்புகளிலிருந்து லாபங்கள் உண்டாகும். இதில் பத்திர சேமிப்புகளும் அடக்கம். குடும்பமும் பாசமும். தாம்பத்தியத்தில் ஆர்வமும் சந்தோஷமும் குறையும் என்றாலும் மறுமணம் செய்து கொள்வோருக்கு சாதகமான காலம் இது. பெரிய இடத்து சம்பந்தம் வந்து சேரும். வியாபாரம். வியாபாரத்தில் பங்குதாரர்களின் ஒத்துழைப்பு இல்லை. வேலை செய்யும் ஊழியர்களும் வியாபார கூட்டாளிகளும் கூட அப்படித்தான். இவையெல்லாம் குறிப்பாக இவ்வாண்டின் இரண்டாம் பகுதியில். புதிய வியாபார முயற்சிகள் நல்லதல்ல. அதே போன்று வியாபார விரிவாக்கமும் வேண்டாம். தொழில். தொழிலில் மேன்மை காணலாம். அந்தஸ்து கௌரவம் உயரும். பதவி உயர்வுகள் எளிதாகும். கல்வி. இவ்வாண்டின் முற்பகுதியில் சில தடைகள் நேரலாம். ஞாபக மறதி, மனக்குழப்பம், ஆர்வமின்மை, கவனச்சிதறல், படிப்பில் நாட்டமின்மை இவைகள் அன்றாட படிப்பினை பாதிக்கலாம். ஆன்மீகம் மற்றும் மத சம்பந்தமான பாடங்களில் மனம் ஈடுபடும். தியானம், பிரார்த்தனை இவைகளுக்கு குறைவில்லை. தியான பயிற்சி மூலம் மனதை ஒருமுகப்படுத்தவும். மொத்தத்தில் அனுகூலமான மாதங்கள் இவ்வாண்டில் மார்ச், ஏப்ரல், மே, ஜூலை. அனுகூலமற்ற மாதங்கள் பிப்ரவரி, ஆகஸ்ட், செப்டம்பர் மற்றும் அக்டோபர். பரிகாரம். தினமும் ஓம் குரவே நமக என நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்யவும். ஏழைகளுக்கும் மற்றும் புத்தி சுவாதீனம் இல்லாதோருக்கும் தான தர்மங்கள் செய்யவும். ஆறு மாதத்திற்கு ஒரு முறையேனும் அனுமாருக்கு ஹோமம் செய்யவும். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சவாலான ஆண்டாகும். உங்கள் மனோதிடத்தை அதிகரிக்க வைக்கும் ஆண்டு. முதல் ஆறு மாதத்திற்கு குரு மற்றும் சனி பகவான் கோச்சாரத்தில் அனுகூலமான நிலையில் இல்லை.
இது சற்று சிரமத்தை உருவாக்கலாம். சுற்றத்தார் மற்றும் நெருங்கிய உறவுகளில் சுமூகம் குறையும். தூரத்து சொந்தங்களால் குழப்பம் உண்டாகலாம். வாகனம், மிருகங்கள் மூலம் அபாயம். எனவே வாகனங்களை இயக்குவதில் அதிக கவனம் தேவை. ஆனால் இவ்வளவு இருந்தாலும் பணவரவு பெருகும். ஆரோக்கியம். பொதுவாக பார்க்கும்போது ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆனால் நுரையீரல் சம்பந்தமான சிறு பிரச்சனைகள் நேரலாம். கூடுமானவரை குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கவும். உணர்ச்சி வசப்படக்கூடிய நிகழ்வுகள் நேரலாம். அதனை தவிர்ப்பது நல்லது. பொருளாதாரம். பணவரவு மிகும் காலம் இது. அதோடு வாழ்க்கை துணையின் வருமானம் உயரும். நல்லதொரு பொருளாதார சூழல் தாராளமாக செலவு செய்ய வைக்கும். மதம் மற்றும் தான தர்மத்திற்காக செலவுகள் மிகும். குடும்பமும் பாசமும் எதிர்பார்க்கும் அன்பினை பெற முடியும். ரம்மியமான சூழல் உண்டு. திருமணம் கைகூடும். வியாபாரம். இக்காலகட்டத்தில் வியாபார நிறுவனங்கள் செழிக்கும். அதே நேரத்தில் ஆண்டின் பிற்பகுதியில் புதிய முயற்சிகள் நல்லதல்ல. ஊழியர்கள் அதிருப்தி அடையலாம். தொழிலாளர்கள் பிரச்சனைகள் ஏற்படலாம். தொழில். தொழிலில் முன்னுயர்வு காணலாம். நல்ல ஒரு சம்பளம் அமையும். வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் அமையும். புகழ், கௌரவம் இவற்றிற்கு குறைவில்லை. கல்வி. ஆண்டின் முற்பகுதியில் கல்வியில் தொய்வு நிலை காணப்படும். ஆனால் ஆண்டின் பிற்பகுதியில் கல்வியில் முன்னேற்றம் காணலாம். முயற்சிக்கு பலன்கள் உண்டு. அதிர்ஷ்டத்தோடு மேற்கல்வி மாணவர்களுக்கு சாதகமான ஆண்டு. அனுகூலமான மாதங்கள் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், ஜூலை, அக்டோபர் மற்றும் நவம்பர். அனுகூலமற்ற மாதங்கள் ஜனவரி, மே, ஜூன், ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர். பரிகாரம். புதன் ஹோரையில் தினமும் ஓம் புதாய நமக என நூற்றி எட்டு முறை ஜபிக்கவும். ஆறு மாதங்களுக்கு ஒரு முறையேனும் துர்கா ஹோமம் செய்யவும். அன்பார்ந்த கடகராசினியர்களே, இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நன்மையும் மாற்றங்களும் நிறைந்த ஆண்டு. சற்று சவால்களும் உண்டென சொல்லலாம். உத்தியோகத்தில் மாற்றம் காண முடியும். முயற்சிகளில் தடைகள் நேரலாம். அது சுய நம்பிக்கையை இழக்க வைக்கலாம். ஆனால் நல்ல உணவு மற்றும் ஆடம்பர வாழ்க்கை கிட்டும். அன்பு காட்டும் வாழ்க்கை துணையும் உண்டு. பணவரவு மிகும். அவதிர்ஷ்டம் உண்டு. இக்காலகட்டத்தில் இறை வழிபாட்டில் ஈடுபாடு தோன்றும். தான தர்மங்களில் நாட்டம் மிகும். ஆரோக்கியம். பொதுவாக உடல் நலமுடன் அமையும். ஆண்டின் முற்பகுதியில் எதிர்மறை எண்ணங்கள் மிகும். குழப்பம், கோபம், முடிவு எடுக்க முடியாத தன்மை போன்றவை உடல் நலத்திற்கு ஊறு விளைவிக்கலாம். தந்தையின் உடல்நலம் சீராகும். பொருளாதாரம். திடீரென எதிர்பாராது பண வருவாய் உயரும்.
இது வசதியான வாகனம், வீடு, போஜனம் என செல்வ செழிப்பை காட்டுகிறது. பெற்றோர் மற்றும் சகோதரம் மூலம் ஆதாயம் உண்டாகலாம். இவ்வளவு நற்பலன்கள் இருந்தாலும் விலையுயர்ந்த பொருட்கள் களவு போகலாம். ஜாகிரதையாக இருக்கவும். குடும்பமும் பாசமும். உறவுகளில் சங்கடங்கள் நேரலாம். இது நெடுநாளைய திருமண பந்தத்திற்கு ஊறு விளைவிக்கலாம். வியாபாரம். வியாபாரம் விரிவடையும். கூட்டு வியாபார நடவடிக்கைகளில் பங்குதாரர்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். கருத்து பரிமாற்றத்தில் கவனம் அவசியம். அனுமானங்களை கொண்டு செயல்படாது கலந்து ஆலோசித்து பிரச்சனைகள் மற்றும் குழப்பங்களை களையவும். தொழில். உத்தியோகம் மேன்மை அடையும். ஆனால் இது சிறு நஷ்டங்களுக்கு பிறகே. பதவி மாற்றம் நேரலாம். பதவி மதிப்பு உயரும். கல்வி. இவ்வாண்டு கல்வி முயற்சிகளுக்கு சிறந்த காலம். ஞாபக சக்தி மற்றும் கவனிக்கும் தன்மை அதிகரிக்கும். அனுகூலமான மாதங்கள் ஜனவரி, ஏப்ரல், மே, ஜூலை, செப்டம்பர் மற்றும் டிசம்பர். அனுகூலமற்ற மாதங்கள் பிப்ரவரி, மார்ச், ஜூன், ஆகஸ்ட், அக்டோபர் மற்றும் நவம்பர். பரிகாரம்: சந்திரஹோரையில் ஓம் சந்திராய நமக என நூற்றி எட்டு முறை ஜபிக்கவும். ஆறு மாதங்களுக்கு ஒரு முறையேனும் கணபதி ஹோமம் செய்யவும். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டாகும் உங்களுக்கு. தங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவானின் சஞ்சாரம் நிகழ்வதால் பணவரவு கூடும். முயற்சிகளில் வெற்றி கிட்டும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். அனைத்து நற்பயன்களும் கிட்டும். புதிய மொழிகள் கற்பீர்கள். வழிபாடுகளில் நாட்டம் கூடும். குடும்ப உறவுகள் மட்டும் சற்று சீர்குலையலாம். ஆரோக்கியம். பொதுவாக தேக ஆரோக்கியம் உண்டு. மன சோர்வு தரும் சூழ்நிலைகள் அமையலாம். இது செயல்திறனை சற்று குறைத்திடும். எனவே தியானம் பழகவும். இது ஹிருதயம் மற்றும் மூளைக்கு நல்ல பயிற்சியாகும். வாழ்க்கை துணையின் உடல்நலம் கெடலாம். ஜாகிரதையாக கவனித்துக் கொள்ளவும். பொருளாதாரம். பணவரவு சிறப்பாக அமையும். எவ்விடம் சென்றால் என்ன, என்ன தொழிலை மேற்கொண்டால் என்ன, பொருளாதாரம் சிறப்பாகத்தான் உள்ளது. குடும்பமும் பாசமும். இவ்வாண்டின் முற்பகுதியில் உறவுகளில் சிறு விரிசல்கள் நேரலாம். அது நீங்களாக பொதுவாக உறவுகள் சுமூகமாக இருக்கும். வியாபாரம். வியாபார வாய்ப்புகள் சுமாராக உள்ளது. புதிய தொழில்களில் முதலீடு செய்ய சேமிப்பு கரையலாம். பழைய தொழில்கள் சராசரியாக லாபமடையும். நிதி உதவி கிடைக்கிறதே என்று அனுபவித்து விட வேண்டாம். வட்டி விகிதத்தை கவனித்து கடன் பெறவும். வியாபாரத்தில் உடனடியாக கிடைக்கக்கூடிய சிறு சிறு லாபத்தை பாராது தொலைநோக்கு பார்வையுடன் செயல்படவும். தொழில். இக்காலகட்டத்தில் வேலை திருப்தி தரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சொகுசான வாழ்க்கை அமையும். புதிய தொழில் உத்திகளை பயில்வீர்கள். கல்வி. ஆண்டின் முதற்பகுதி கல்வி முயற்சிகளுக்கு சாதகமாக இல்லை. பிற்பகுதி சாதகமான சூழலை தரும். அனுகூலமான மாதங்கள் ஜனவரி, மே, ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட்.
அனுகூலமற்ற மாதங்கள் பிப்ரவரி, மார்ச், செப்டம்பர். பரிகாரம் நூற்றி எட்டு முறை ஓம் குரவே நமக என ஜபிக்கவும். ராகு மற்றும் துர்கைக்கு ஆறு மாதத்திற்கு ஒரு முறையேனும் ஹோமம் செய்யவும். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு சவாலான ஆண்டு. பல வாழ்க்கை பாடங்களை கற்றுத்தரும். முக்கியமான கிரகங்களான குரு மற்றும் சனி பகவானின் கோச்சாரம் சாதக நிலையில் இல்லை. இது பொறுமையை சோதிக்கும். இதனை சீர் செய்ய ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள் அவசியம். அவைகளால் தான் வெற்றிக்கான சந்தர்ப்பங்கள் ஏற்படும். சிறு நஷ்டங்களும் இடமாற்றங்களும் நேரலாம். பொருளாதார சூழலால் மன வருத்தம் மற்றும் மன சோர்வு ஏற்படலாம். இதனை புரிந்து கொண்டு இவ்வாண்டினை சாதுரியமாக கையாள்வது நல்லது. ஆரோக்கியம். ஆண்டின் முற்பகுதியில் கவலை, கோபம், மன உளைச்சல் உண்டாகலாம். இவைகள் உங்களை அச்சுறுத்தலாம். ஆனால் இது தற்காலிகமானதே. தாயார் உடல்நலத்தில் கவனம் தேவை. பொருளாதாரம். முதல் ஆறு மாதத்தில் சற்று தடுமாற்றங்கள் இருந்தாலும் ஆண்டின் பிற்பகுதியில் மிகுந்த முன்னேற்றம் உண்டு. அதோடு வாழ்க்கை துணையின் வருமானமும் உயரும். குடும்பமும் பாசமும். மனதில் காதல் எண்ணங்கள் தோன்றும். இது மற்ற விஷயங்களில் அதிக கவனத்தை செலுத்த விடாது. சுமூக உறவுகள் இல்லாததால் குடும்பத்தில் மகிழ்ச்சி குறையலாம். தம்பதியர் இடையே சிறு பிரிவுகள் ஏற்படலாம். அதனை தவிர்க்கவும். வியாபாரம். வியாபார பங்குதாரர்களால் சங்கடங்கள் ஏற்படும். உஷாராக இருக்கவும். ஆண்டின் முற்பகுதியில் வெற்றி வாய்ப்பு குறைவு. இருப்பினும் ஆண்டின் பிற்பகுதி நன்மை அளிக்கும். தொழில். உங்களுடைய முயற்சிகள் பலன் அளிப்பதில் தாமதம் தெரிகிறது. இலக்கிலிருந்து விலகியது போன்ற உணர்வு ஏற்படக்கூடும். எனினும் இவ்வாண்டின் பிற்பகுதி நன்மை தரும். கல்வி. கவனக்குறைவு மற்றும் கல்வியில் தடை ஏற்பட வாய்ப்புகள் தென்படுகின்றன. இதனால் சற்று சலிப்பும் உண்டாகலாம். அனுகூலமான மாதங்கள் பிப்ரவரி, ஜூன், ஜூலை, அக்டோபர் மற்றும் நவம்பர். அனுகூலமற்ற மாதங்கள் ஜனவரி, மார்ச், ஏப்ரல், ஆகஸ்ட் மற்றும் டிசம்பர். பரிகாரம். அனாதை இல்லங்களுக்கு உணவு, துணி, பண உதவி செய்யவும். ஆறு மாதங்களுக்கு ஒரு முறையேனும் சர்வேஸ்வர ஹோமம் செய்யவும். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் சாதனைகளும் உண்டு, சோதனைகளும் உண்டு. இந்த ஆண்டு ஒரு கலந்த பலனை தரும் என சொல்லலாம். ஆண்டின் முற்பகுதியில் சனி பகவான் சாதகமான கோச்சாரத்தில் அமர்ந்து அற்புத பலன்களை தருவார்.
வசதிகள், வாகனம், நல்ல ஆரோக்கியம், வெற்றி வாய்ப்புகள், ஆடம்பரம் என நல்ல ஆசீர்வாதங்கள் உண்டு. ஆண்டின் பிற்பகுதியில் நெடுதூர பிரயாணம், கவலை, உடல்நலக்குறைவு ஏற்படலாம். மனத்தவிப்பும் கூட இருக்க செய்யும். ஆயினும் நன்மைகள் அதிகம் உண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். ஆரோக்கியம், சிகிச்சைகள் பலனளிக்கும். நோய்களிலிருந்து நிவாரணம் பெறலாம். வயிறு உபாதைகள் நேரலாம். அடிக்கடி நெடிய பிரயாணங்கள் செல்ல நேரும். அது களைப்பை ஏற்படுத்தும். சகோதரர்களுடன் விவாதம் மற்றும் உரசல்கள் காணப்படுகிறது. அதனால் உணர்வு தடுமாற்றம் உண்டாகும். இது மன அமைதியை குலைக்கும். மன சலனங்களை தவிர்க்கவும், சபலங்களையும் தவிர்க்கவும். வாழ்க்கை துணை, தாயார், குழந்தைகள் இவர்களின் ஆரோக்கியம் சிறக்கும். பொருளாதாரம், இவ்வாண்டில் கடன்கள் அடையும். வாழ்க்கை துணையால் லாபம் மற்றும் குடும்பத்தில் உள்ள பெண்களால் கூட ஆதாயம் ஏற்படும். சகோதர சகோதரிகள் வளம் பெறுவர். தானம், இறை பணிகளுக்காக செலவுகள் செய்வீர்கள். வீடு வாகனம் வாங்க இயலும். அசையா சொத்துக்கள் நல்ல வருமானம் தரும். குடும்பமும் பாசமும். காதல் வயப்பட வாய்ப்புகள் அதிகம். உல்லாச கேளிக்கைகளுக்கு குறைவில்லை. வியாபாரம், வியாபார விவகாரங்கள் இறுதி நாலு மாதங்களில் நற்பலன்கள் தரும். தொழில், இவ்வாண்டின் முற்பகுதியில் தொழிலில் மிகுந்த முன்னேற்றம் உண்டு. கல்வி, இவ்வாண்டின் முற்பகுதி சில கஷ்டங்களை அளித்து பின் சிறிய வெற்றிகள் நல்கும். நற்பலன்கள் மிதமாக இருக்கும். அனுகூலமான மாதங்கள் ஜனவரி, டிசம்பர். அனுகூலமற்ற மாதங்கள் பிப்ரவரி, March, April, May, June, September. பரிகாரம், தினமும் காளியை வழிபடவும். ஆறு மாதங்களுக்கு ஒரு முறையேனும் மகாலட்சுமி ஹோமம் செய்யவும். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மிதமான பலன்களை தரும். சனியின் கோச்சாரம் முதல் ஆறு மாதத்திற்கு சாதகமாக இல்லாததால் பொருள் ரீதியாக பார்த்தால் அவ்வளவு சிறப்பாக இல்லை. பொருளாதாரத்தில் சிற்சில பிரச்சனைகள் நேரலாம். பொதுவாக ஆரோக்கியம், சந்தோஷம் குறையும். உறவினர்களிடம் மனஸ்தாபம் நேரலாம். இவ்வாறு இருந்தாலும் தொழிலில் உயர் பதவி, வருவாய் உயர்வு, வாகனங்கள் சேர்க்கை, குழந்தை பாக்கியம், மகன் மூலம் ஆதாயம், நோயிலிருந்து நிவாரணம், அந்தஸ்தினை பெறுதல் போன்ற சுபபலன்கள் உண்டென சொல்லலாம். ஆரோக்கியம், எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் நேரலாம். சிறு காயங்கள் ஏற்படலாம். ஜாகிரதையாக இருக்கவும். ஆனால் நோயிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். இவ்வாண்டின் பிற்பகுதியில் ஏற்கனவே இருந்த நோய் தலை காட்டலாம் என்பதால் முன்னெச்சரிக்கையாக இருக்கவும். தூக்கமின்மை, வயிறு உபாதைகள் நேரலாம். அதனால் சரியாக ஓய்வெடுத்துக் கொள்ளவும். வேளா வேளைக்கு சரியாக சாப்பிடவும். கொழுப்பு பதார்த்தங்களை தவிர்க்கவும். அசதி மற்றும் சோர்வு உண்டாகும். மனச்சோர்வினை சரியாக கையாள வேண்டும். அதனை அலட்சியப்படுத்தக்கூடாது. பிரயாணங்களால் மிகுந்த களைப்பு நேரலாம். பொருளாதாரம், பணத்தை கவனமாக கையாளவும். குறிப்பாக பங்கு சந்தை, ஊக வாணிபம் இவைகளை தவிர்க்கவும். கடன் தருதல் பெறுதல் இரண்டிலும் கவனம் தேவை.
ஏனென்றால் இதனால் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பமும் பாசமும். காதல் விவகாரங்கள் வலுவிழக்கிறது. குறிப்பாக ஆண்டின் இறுதியில் வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமை குறையும். எனவே அதற்கு இடம் கொடாது விட்டு கொடுத்து தாம்பத்தியத்தை வலுப்படுத்தவும். வியாபாரம். நடப்பு வியாபாரங்கள் மேன்மை அடையும். எனவே அதிலேயே கண்ணும் கருத்துமாக இருக்கவும். புதிய வியாபாரம் துவங்குவது அவ்வளவு நல்லதல்ல. தொழில். இவ்வாண்டின் முற்பகுதியில் தொழில் வளம் பெறும். எனவே அதனை நன்கு பயன்படுத்திக் கொள்ளவும். கல்வி. படிப்பில் கவனச்சிதறல் மிகும். அதனால் சுமாரான வெற்றிகள் கிட்டும். எனவே படிப்பில் அதிக சிரத்தை காட்டவும். அனுகூலமான மாதங்கள் ஜனவரி, மார்ச், செப்டம்பர். அனுகூலமற்ற மாதங்கள் April, May, June, July, August. பரிகாரம்: முருகப்பெருமானை செம்பருத்தி அல்லது சிகப்பு நிற மலர்களால் அர்ச்சனை செய்யவும். நாள்தோறும் செவ்வாய் ஹோரையில் ஓம் மங்களாய நமக என நூற்றி எட்டு முறை ஜபிக்கவும். ஆறு மாதங்களுக்கு ஒரு முறையேனும் அனுமனுக்கு ஹோமம் செய்யவும். அன்பார்ந்த தனுர் ராசி நேயர்களே, இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சவாலான வருடம். அதே நேரத்தில் உங்கள் திறமையை வெளிப்படுத்தும் ஆண்டு. தங்களுக்கு ஏழரை ஆண்டு சனி நடப்பதால் சவால்களை சந்திக்க நேரும். உடல் நலம் மற்றும் தொழில் வளம் குறையும். குடும்ப நிகழ்வுகள் மகிழ்ச்சியை கெடுக்கும். நண்பர்களின் ஆதரவினை எதிர்பார்க்காமல் இருப்பது நல்லது. தங்கள் ராசிநாதனான குரு பகவான் அதிர்ஷ்டம் நம்பிக்கையினை அளிப்பார். ஆரோக்கியம். உடல் சூடு காரணமாக உபாதைகள் நேரலாம். விஷஜந்துக்கள் உணவு மூலம் சிறு அபாயம் தெரிகிறது. எனவே உஷாராக இருக்கவும். தேவையற்ற பிரயாணங்கள் சோர்வு உண்டாக்கும். உரிய தற்காப்பு முறைகளை மேற்கொண்டு உடல் மற்றும் மன தளர்ச்சியை தவிர்க்கவும். பொருளாதாரம். பணம் சம்பந்தமான வழக்குகள் எழலாம். செலவுகள் கூடும். சேமிப்புகள் கணிசமாக கரையும். ஆண்டின் இறுதி பகுதியில் ஓரளவுக்கு நஷ்டங்களிலிருந்து மீளலாம். குடும்பமும் பாசமும். குடும்பத்தில் ஒற்றுமை குறையும். எனினும் சமரச அணுகுமுறையால் உறவுகள் சீராகி ஆண்டின் பிற்பகுதி நன்மை அளிக்கும். வியாபாரம். மூன்றாவது காலாண்டில் வியாபார செலவுகள் மிகும். இவ்வாண்டில் கடன் தருவதையும் பெறுவதையும் தவிர்க்கவும். வியாபார ரீதியாக அயல்நாட்டு பயணங்கள் உண்டாகும். தொழில். வேலையில் வாய்ப்புகள் மந்தமாகும். வேலையோ வேலை இடமோ மாற நேரும். அந்தஸ்து, பதவி முதலியவற்றில் மாற்றம் நிகழும். கல்வி. இவ்வாண்டில் முதல் எட்டு மாதங்கள் கல்வியில் முன்னேற்றம் காண்பது சிரமம். இலக்கினை அடைவதில் சிரமம் உள்ளது. ஆனால் கடின உழைப்பு உயர்வு தரும். எனவே படிப்பில் அதிக அக்கறை தேவை. அனுகூலமான மாதங்கள் March, May, June, September, October மற்றும் டிசம்பர். அனுகூலமற்ற மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, நவம்பர். பரிகாரம்: தினமும் குரு பகவானை மஞ்சள் நிற மலரால் அர்ச்சனை செய்யவும். ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை தன்வந்திரி ஹோமம் செய்யவும்.
அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சவால்கள் தரும் ஆண்டு. சோதனைகளும் சாதனைகளும் உண்டாகும். தங்கள் ராசிநாதனான சனி பகவான் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சுமார் ஏழு மாதங்கள் சஞ்சாரம் செய்கிறார். இது ஒரு சிரம காலமே. ஆனால் ஆன்மீக வளர்ச்சி மிகும் சமயம் இது. லௌகீக வாழ்க்கையில் ஆர்வம் குறையும். ஆன்மீகத்தில் நாட்டம் உண்டாகும். அதற்காக பொருளுக்கான அருளே இல்லையா என்ன? அதனை குரு பகவான் பார்த்துக் கொள்வார். ஒன்பதில் குரு நல்ல பலன்களை தருவார். ஆரோக்கியம். உடலின் கீழ்ப்பகுதிகளில் உபாதைகள் நேரலாம். எண்ணங்கள் சீராக இருக்காது. குறிப்பாக தந்தை மற்றும் வாழ்க்கை துணையின் உடல்நலம் பேணவும். வாழ்க்கை துணைக்கு நல்ல ஆரோக்கியம் காட்டப்படவில்லை. பொருளாதாரம். முதல் ஒன்பது மாதங்களில் பணப்புழக்கமும் செல்வமும் உயரும். குடும்பமும் பாசமும். காதல் மற்றும் குடும்ப உறவுகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். வியாபாரம். வியாபாரத்தில் சராசரி லாபம் காண இயலும். உபரி செலவுகள், மேற்படி செலவுகள் அதிகம். அது சேமிப்பினை விழுங்கும். தொழிலாளர் பிரச்சனைகள் மற்றும் நிர்வாக பிரச்சனைகள் தலை தூக்கும். அதனால் தொழிலின் வருமானங்கள் பாதிப்புக்கு உள்ளாகும். தொழில். இவ்வாண்டில் வேலை மூலம் அந்தஸ்தும் வருமானமும் உயரும். இருந்தாலும் இறுதி நாலு மாதங்கள் சுமாரான பலன்கள் தரும். அக்காலகட்டத்தில் தொழிலில் வளர்ச்சி இல்லை. கல்வி. இவ்வாண்டின் முதல் எட்டு மாதங்கள் கல்வி மேன்மையடையும் சாதகமான சமயம். மேற்கல்விக்கான முயற்சிகள் சாத்தியமாகும். அனுகூலமான மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன். அனுகூலமற்ற மாதங்கள் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர். பரிகாரம். ஹரே ராம ஹரே ராம ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிக்கவும். ஆறு மாதங்களுக்கு ஒரு முறையேனும் லட்சுமி ஹோமம் மற்றும் ஹனுமன் ஹோமம் செய்யவும். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சோர்வும் உண்டு, சிறப்பும் உண்டு. கலந்த பலன்களே காணப்படுகிறது. பதினோராம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் அனுகூலமான சனியும் எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் அனுகூலமற்ற குருவும் இணைந்து செல்வமும் தரும், சிறப்பும் தரும். பொதுவாக செழுமைக்கு குறைவு இருக்காது. சிறு நஷ்டங்கள், சிறு சிறு சச்சரவுகள் இருக்கலாம். ஆனால் புதிய அந்தஸ்தும் வெகுமதிகளும் கிட்டும். ஆரோக்கியம். தங்களுக்கும் தங்களது வாழ்க்கை துணைக்கும் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. ஜூலை மாதம் முதல் அக்டோபர் வரை ஆரோக்கிய குறைவு தெரிகிறது. பொருளாதாரம். இவ்வாண்டில் பரம்பரை சொத்து லாபம் தரும். வாழ்க்கை துணை மூலம் வருவாய் பெருகும். வருமானத்தில் திடீர் உயர்வும் உண்டு. ஆனால் பெரும்பாலும் வரவை விட செலவு அதிகமாக இருக்கும். குடும்பமும் பாசமும். குடும்பத்தில் சிறு சச்சரவுகள் ஏற்படலாம். அதே நேரத்தில் சந்தோஷ தருணங்களுக்கும் குறைவில்லை. வியாபாரம். வியாபாரம் விருத்தி அடையும். எனினும் புதிய தொழில்கள் துவங்குவதும் புதிய முதலீடுகளும் நல்லதல்ல. நஷ்டத்தை தவிர்க்க நிதி கட்டுப்பாடு மிக அவசியம்.
ஜூலை மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரை சிறு சிறு நஷ்டங்கள் ஏற்படலாம். தொழில் வேலையில் பெரிய மாற்றமோ உயர்வோ எதிர்பார்க்க வேண்டாம். ஆண்டின் முற்பகுதியில் முன்னேற்றம் மந்தகதியில் இருந்தாலும் ஆண்டின் பிற்பகுதியில் மிகுந்த மேன்மை உண்டாகும். குறிப்பாக நவம்பர் டிசம்பர் மாதங்களில். கல்வி இறுதி மூன்று மாதங்கள் கல்வி முயற்சிகளுக்கு மிகவும் சாதகமாகும். எனவே ஆண்டின் முற்பகுதியில் கடும் உழைப்பு அவசியம். அவ்வாறு இருந்தால்தான் தேர்வு சமயத்தில் சாதக பலன்கள் உண்டாகும். அனுகூலமான மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன். அனுகூலமற்ற மாதங்கள் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மற்றும் அக்டோபர். பரிகாரம்: ஓம் குரவே நமக என நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்யவும். ஆறு மாதங்களுக்கு ஒரு முறையேனும் சிவபெருமானுக்கு ஹோமம் செய்யவும். அன்பார்ந்த மீனராசினியர்களே, இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நன்மைகளை அள்ளித்தரும் ஆண்டு. சிற்சில சோதனைகளும் உண்டு. வருடத்தின் முதல் எட்டு மாதங்கள் மிகவும் சாதகமாகவும் இறுதி மாதங்களில் நல்ல பலன்கள் குறைவாகவும் இருக்கும். இக்காலகட்டத்தில், அதாவது ஆண்டின் பிற்பகுதியில் சிறு நஷ்டங்கள், குடும்பத்தில் பூசல்கள், களை பூட்டும் பயணம், மனக்கவலை போன்றவை காணப்படுகிறது. ஆரோக்கியம்: உடல் நலம் காக்கவும். குறிப்பாக ஆண்டின் பிற்பகுதியில் எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் தோன்றலாம். மனச்சோர்வு மிகும். எனவே மன ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கவும். தினசரி யோகா மற்றும் தியானம் செல்வது நலம். அது உடல் நலத்திற்கு ஒரு தற்காப்பு முறையாகும். பொருளாதாரம்: கடன் விவகாரங்களிலும் மற்றும் செலவுகள் செய்வதிலும் கவனம் அவசியம். இல்லையேல் அதிகமாக கடன் தொந்தரவுகள் இவ்வாண்டின் கடைசி நாலு மாதங்களில் ஏற்படலாம். ஏனென்றால் ஆடம்பர உல்லாசங்களுக்கு கடன் பெற மனம் உந்தப்படும் நிலை உள்ளது. குடும்பமும் பாசமும். திருமண பந்தத்தில் ஒற்றுமை குறைவு தென்படுகிறது. எனவே தாம்பத்தியத்தை வலுப்படுத்தும் எண்ணம் இருவருக்குமே வலுக்க வேண்டும். வியாபாரம்: வியாபார விரிவாக்கத்தை ஒத்திப்படவும். அதிக முதலீடுகள் வேண்டவே வேண்டாம். கணிசமான லாபம் காணப்படவில்லை. தொழில்: தொழிலில் பரிமளிக்க அதிக முயற்சிகள் தேவைப்படும். ஆனால் அதற்கான அங்கீகாரம் இல்லாது கண்டு மனம் ஏங்கும். தொழிலில் தேக்கம் வந்த உணர்வு ஏற்படலாம். ஆனால் இந்நிலை தற்காலிகமானதே. சரியான தருணத்தில் வெகுமதிகள் கிட்டும். எனவே கடினமாக உழைப்பதற்கு தயங்க வேண்டாம். கல்வி: மனத்தவிப்பு, மனக்குழப்பம், கவனக்குறைவுக்கு ஏதுவாகும். ஆனால் கடின உழைப்பு மிகுந்த நன்மை பயக்கும். எனவே அதனை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. அனுகூலமான மாதங்கள் ஏப்ரல், மே, செப்டம்பர். அனுகூலமற்ற மாதங்கள் ஜூலை, ஆகஸ்ட், அக்டோபர், நவம்பர் மற்றும் டிசம்பர். பரிகாரம்: ஆறு மாதங்களுக்கு ஒரு முறையேனும் தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு ஹோமம் செய்யவும்.